ஒளியாய் மழையாய் நீ பொழிந்தால் வளர்வேன், செழிப்பேன், உயர்ந்திடுவேன். கனிவாய் பரிவாய் நீ அணைத்தாய், இனிதாய் புதிதாய் மலர்ந்திடுவேன். இறைவா முதல்வா வழிகாட்டு, என் இதயம் உன் இல்லம் விளக்கேற்று. துணையாய் அருகே நீ வந்தால் எந்த தொலைவும் எளிதாய் கடந்திடுவேன். சுனையென அன்பு சுரந்து வந்தால் நான் சுகமாய் மகிழ்வாய் நடந்திடுவேன். இறைவா முதல்வா வழிகாட்டு, என் இதயம் உன் இல்லம் விளக்கேற்று. ஒளியாய் மழையாய் நீ பொழிந்தால் வளர்வேன், செழிப்பே உயர்ந்திடுவேன்.
வானங்கள் இறைவனின் மாட்சிமையை வெளிப்படுத்துகின்றன. வான்வெளி அவர் தம் கைகளின் வேலைப்பாட்டை விவரிக்கின்றது. அவற்றுக்கு சொல்லும் இல்லை, பேச்சும் இல்லை. அவற்றின் குரல் செவியில் படுவதும் இல்லை. ஆயினும் அவற்றின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது. அவை கூறும் செய்தி உலகின் கடை எல்லை வரை எட்டுகின்றது.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. வழியும் உண்மையும் வாழ்வும் நானே. பிலிப்பே, என்னை காண்பது தந்தையை காண்பது ஆகும் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா,
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு தோமாவை நோக்கி, வழியும் உண்மையும் வாழ்வும் நானே. என் வழியாயன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. நீங்கள் என்னை அறிந்திருந்தால் என் தந்தையையும் அறிந்திருப்பீர்கள். இது முதல் நீங்கள் தந்தையை அறிந்திருக்கிறீர்கள், அவரை கண்டும் இருக்கிறீர்கள் என்றார். அப்பொழுது பிலிப்பு அவரிடம், ஆண்டவரே, தந்தையை எங்களுக்கு காட்டும், அதுவே போதும் என்றார். இயேசு அவரிடம் கூறியது, பிலிப்பே, இவ்வளவு காலம் நான் உங்களோடு இருந்தும் நீ என்னை அறிந்து கொள்ளவில்லையா? என்னை காண்பது தந்தையை காண்பதாகும். அப்படி இருக்க தந்தையை எங்களுக்கு காட்டும் என்று நீ எப்படி கேட்கலாம்? நான் தந்தையினுள்ளும் தந்தை என்னுள்ளும் இருப்பதை நீ நம்புவதில்லையா? நான் உங்களுக்கு கூறியவற்றை நானாக கூறவில்லை, என்னுள் இருந்து கொண்டு செயலாற்றுபவர் தந்தையே. நான் தந்தையினுள் இருக்கிறேன், தந்தை என்னுள் இருக்கிறார். நான் சொல்வதை நம்புங்கள். என் வார்த்தையின் பொருட்டு நம்பாவிட்டால் என் செயல்களின் பொருட்டாவது நம்புங்கள். நான் செய்யும் செயல்களை என்னிடம் நம்பிக்கை கொள்பவரும் செய்வார், ஏன் அவற்றை விட பெரியவற்றையும் செய்வார். ஏனெனில் நான் தந்தையிடம் போகிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் என் பெயரால் கேட்பதையெல்லாம் நான் செய்வேன். இவ்வாறு தந்தை மகன் வழியாய் மாட்சி பெறுவார். நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே
கிறிஸ்துவே
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உமக்கு புகழ்.
உமக்கு புகழ்.
Do you not believe that I am in the Father and the Father is in me? நான் தந்தையினுள்ளும் தந்தை என்னுள்ளும் இருப்பதை நீ நம்புவதில்லையா? இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, the only thing that counts is faith working through love. Faith and works together in one phrase. இறை அன்புக்காக தன்னையே மறப்பதும் பிறர் அன்புக்காக தன்னையே மறுப்பதும் இயேசு கிறிஸ்துவை அறிய சிறந்த தயாரிப்பு. தன்னை மறக்க, தன்னை மறுக்க, forgetting oneself, denying oneself, ஒரு சீடருக்குரிய அத்தியாவசியமான பண்புகள். In Jesus we see the perfect love and revelation of God, a God who loves and cares us intensely to the point of laying down his life for us upon the cross. இயேசுவில் நாம் தூய்மையான அன்பை காண்கிறோம். மேலும் கடவுளின் வெளிப்பாட்டையும் கடவுளின் உண்மையான அன்பினாலும் நம் மீது கொண்ட ஆழ்ந்த அன்பினாலும் நமக்காக தம் உயிரையே சிலுவையில் துறந்தார்.
இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த காணிக்கை, அந்த அர்ப்பணம், சமர்ப்பணம், ஆண்டவர் இறை தந்தைக்கு தன்னையே ஒப்பு கொடுத்தல் நம் மீது கொண்ட மேலான அன்பினால். If we put our trust in Jesus and believe in him, Jesus promises that God the Father will hear our prayers when we pray in his name. இயேசுவிடம் ஆழ்ந்த நம்பிக்கையுடன் நம்பி பிதாவாகிய தந்தையிடம் இயேசுவின் மூலம் செபிக்கும் போதெல்லாம் அது கேட்கப்படும் என்று இயேசு உறுதி கூறுகிறார். ஒரு 3 எழுத்துக்களை எல்லாருக்கும் கொடுப்பேன். Trust in the Lord. கடவுள் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். Trust in the Lord. அதுதான் இயேசுவின் மூலம் நம்பிக்கையுடன் நம்பி பிதாவாகிய தந்தையிடம் செபிக்கும் போதெல்லாம் அது கேட்கப்படும் என்ற உறுதி வேண்டும். அதுதான் ட்ரஸ்டிங் இன் the Lord. இயேசுவிடம் நான் நம்பி அவர் வழியாக அவருடைய பெயரால் கேட்கிறேன், செபிக்கிறேன். இது ரெண்டும் முக்கியம். அவர் வழியாக அவருடைய பெயரால். கர்த்தர் கற்பித்த ஜெபத்துக்கு முன்னால் அப்பமும் ரசமும் மறுபடியும் இறை தந்தைக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுக்கும் பொழுது இவ்வாறு செபிக்கிறோம், பாடுகிறோம். இவர் வழியாக, இவரோடு, இவரில். Through him, in him and with him. ஆக இது ஒரு அருமையான தியாலஜி. அவர் வழியாக நம்முடைய மன்றாட்டுக்கள் எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக இறை தந்தையே உம்மிடம் மன்றாடுகிறோம் என்று ஜெபம் முடியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். நம் பேராயருக்கு ஒரு பழக்கம், அவர் அந்த காலத்திலிருந்தே எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவின் பெயராலே, in the name of Jesus, கிறிஸ்துவின் பெயரால் உம்மிடம் ஜெபிக்கிறோம். சரியா தவறா? பட்டிமன்றம் இல்லை, அதுவும் தியாலஜி பிரகாரம் இயேசுவின் கிறிஸ்துவின் பெயரால் ஜெபிக்கப்படுவது, இயேசு கிறிஸ்துவின் வழியாக ஜெபிக்கப்படுவது, ரெண்டுமே விவிலிய அடிப்படையில் மிக மிக ஆழமானது, சவுண்டு டாக்ட்ரின். ஆனால் நம்ம மக்கள் அவங்களுக்கு இந்த எமோஷ்னல் பைட் இருக்கு இல்லையா, அதனால் இந்த நிறையா ஜெபங்களை டிவியில் அல்ல கன்வென்ஷனில் போய் கேட்குறாங்க. பிரிவினை சகோதரர்கள் பிரதர்ஸ் எல்லாம் ஜெபிக்கிறாங்க, போதகர்கள் ஜெபிக்கிறாங்க. ஆ ஊ அப்படியாக்கும் இப்படியாக்கும் உணர்ச்சி வசமாக எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன் ஆமேன். என்ன திருப்தியாக இருக்குது. ஒன்றும் இல்லை, என்ன தெரியுமா, சிம்பிளாக படுத்துக்கிட்டு போத்தினாலும் போத்திக்கிட்டு படுத்தாலும் ஒன்று தான்.
எங்கள் ஆண்டவராக கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். அது நம்முடைய ஸ்டைல், நம்முடைய பழக்கம். அவருடைய பெயரால் மன்றாடுகிறோம். பேராயர் ஜெபிக்கின்றார். அதே தான். அதில் என்ன இருக்குது? பிதாவை விழித்து, பிதாவை அழைத்து அவரிடம் இந்த ஜெபத்தை சொல்லி எங்கள் ஆண்டவராக கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். மிக மிக சிறப்பானது. அவங்க எல்லாத்தையும் ஜெபத்திட்டு எங்கள் இறை தந்தை எங்கள் ஜெபத்தை கேளும் நல்ல பிதாவே, கடைசியில் பிதாவிட்ட கொஞ்சம் ஜெபிக்கிறாங்க. அவ்வளோதான், ஒன்றும் பெருசு இல்லை. அதுதான் நமக்கு பெருசா நல்லா இருக்குது. மாற்றான் வீட்டு தோட்டத்து மல்லிகை நம்ம தோட்டத்து மல்லிகை விட மணக்கும் என்று சொல்வதை போல. எது நம்முடைய ஸ்டைல், எது நம்முடைய பாரம்பரியம், எது நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதன் மீது வாஞ்சையோடு இருத்தல் வேண்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கும் போதெல்லாம் அது கேட்கப்படும் என்று இயேசு உறுதி கூறுகிறார். ஆகவே இத்தகைய நம்பிக்கையிலே இயேசுவிடம் ஜெபிப்போம். முழந்தாள் இருப்போம். Lord Jesus, you fill us with the joy of your saving love and the hope of everlasting life with God our Father in heaven. Help us to know the Father that we may glorify him always. ஆண்டவராய் இயேசுவே, உமது காக்கும் அன்பின் மகிழ்ச்சியாலும் விண்ணக வீட்டில் தந்தையோடு இருக்கும் நிலைவாழ்வுக்கான நம்பிக்கையாலும் எம்மை நிரப்புகின்றீர். தந்தையை அறிய எனக்கு உதவியருளும், அதன் மூலம் அவரை என்றும் ஆராதிப்பேனாக. இன்று மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை மனுக்குலத்தை இயேசுவின் திரு இதயத்திற்கு ஒப்பு கொடுக்கின்ற ஜெபத்தையும் சொல்லி நம்மையும் மனுக்குலத்தையும் இயேசுவின் திரு இதயத்திற்கு ஒப்பு கொடுப்போம். ஓ மிகவும் மதுரம் நிறைந்த இயேசுவே, மனுக்குலத்தின் இரட்சகரே, உமது பீடத்தின் முன்பாக முழந்தாள் இட்டு ஜெபிக்கின்ற அடியார்கள் பேரில் உமது கண்களை திருப்பியருளும். நாங்கள் தேவரீருக்கு சொந்தமானவர்கள், உமக்கு சொந்தமாகவே நாங்கள் இருக்கும்படி ஆசையாயிருக்கிறோம். இன்னும் அதிக உண்மையாய் தேவரீரோடு ஒன்றித்திருக்கத்தக்கதாக எங்களில் ஒவ்வொருவரும் எங்கள் மனதார எங்களை இன்றைக்கு உம்முடைய திரு இதயத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம். சுவாமி, மனிதர்களுக்குள்ளே அநேக தேவரீரை ஒருபோதும் அறிந்ததே இல்லை. வேறு அநேகர் உம்முடைய கற்பனைகளை நிந்தித்து பழித்து உம்மை வேண்டாம் என்று தள்ளி போட்டார்கள்.
என்று தள்ளி போட்டார்கள்.
ஓ மகாதாயாளம் நிறைந்த இயேசுவே, இவர்கள் எல்லோர் பேரிலும் இரக்கமாயிரும். இவர்கள் எல்லோரையும் உமது திரு இருதய தண்டையில் இழுத்தருளும். ஆண்டவரே, உம்மை விட்டு ஒருபோதும் பிரியாமல் என்றும் பிரமாணிக்கமாயிருக்கும் விசுவாசிகளான கிறிஸ்துவர்களுக்கு மாத்திரமே அன்றி உம்மை விட்டு பிரிந்து போன ஊதாரி பிள்ளைகளுக்கும் தேவரீர் ராஜாவாய் இருப்பீராக.
தேவரீர்
இவர்கள் எல்லோரும் பசியாலும் துன்பத்தாலும் வருந்தி சாகாதபடி தங்கள் தந்தையின் வீட்டிற்கு சீக்கிரத்தில் வந்து சேரும்படி கிருபை செய்வீராக. அபத்த பொய்க் கொள்கைகளால் ஏமாந்து போயிருப்பவர்களுக்கும் விரோதத்தால் விலகியிருப்பவர்களுக்கும் ராஜாவாய் இருப்பீராக. எங்கும் ஒரே மேய்ப்பனும் ஒரே மந்தையும் இருக்கும்படி இவர்கள் எல்லோரையும் சத்தியத்தின் துறைமுகத்திற்கும் விசுவாசத்தின் ஒருமைப்பாட்டிற்கும் அழைத்து கூட்டி சேர்த்தருளும்.
ஆண்டவரே, உம்முடைய திருச்சபையை அபாயத்திலிருந்து பாதுகாத்து திண்ணமான சுயாதீனத்தை அதற்கு கட்டளையிட்டருளும். சகல தேசத்து ஜனங்களுக்கும் ஒழுங்கு கிரமத்தையும் சமாதானத்தையும் தந்தருளும். இப்பூமியில் ஒரு கோடி முனை முதல் மறுகோடி முனை மட்டும் ஒரே குரல் சத்தமாய் நமக்கு இரட்சணியம் கொண்டு வந்த திவ்ய இதயத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மகிமையும் வணக்கமும் சதாகாலமும் வருவதாக என்ற புகழ் விடாது சத்தித்து ஒலிக்க கடவது. ஆமென்.
ஆமென். ஆமென். தெய்வீக பலியில் உறவாடும் தெய்வமே, தெய்வீக பலியில் உறவாடும் தெய்வமே, உம்மோடு பலியாக நானும் இணைகின்றேன். காணிக்கை ஏற்றிடுவாய், காணிக்கை ஏற்றிடுவாய். தெய்வீக பலியில் உறவாடும் தெய்வமே. வானம் காணும் ஒளியெல்லாம் என் தேவன் தந்த காணிக்கை. வானம் காணும் ஒளியெல்லாம் என் தேவன் தந்த காணிக்கை. மேகம் சிந்தும் துளியெல்லாம் என் தேவன் தந்த காணிக்கை. இந்த நினைவில் எந்தன் வாழ்வை காணிக்கை தந்தேன் உன் மலர் பாதம். தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.